Welcome to Sivagami Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி கடம்பா தொக்கு. அதுக்கு தேவை அரை கிலோ கடம்பா எடுத்து வச்சுருக்கிறேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயம், ஒரு 2 தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஒரு வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி எடுத்து போட்டுக்கணும். தக்காளியும் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு வதக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். அந்த கடம்பாக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கணும். குழம்பு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் வதக்கணும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தண்ணியே ஊற்றலை. இந்த கடம்பாவை எடுத்து வச்சுருக்கிற கடம்பாவை எடுத்து அதில் போட்டுக்கணும். நல்லா புழிஞ்சிட்டு போடணும். போட்டு நல்லா கிளறி கொடுக்கணும். இதில் தண்ணியும் ஊற்றக்கூடாது, கடம்பாலே தண்ணி வரும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை. பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இதெல்லாம் தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டு கொஞ்சம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டு இறக்கிட வேண்டியதுதாங்க. சுவையான கடம்பா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், கடம்பா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம்.